அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அப்படிங்கிறது நமக்கு காலபுருஷ தத்துவத்துல 10வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசி வந்து ஒரு பூமி ராசி, ஒரு நில ராசி. இந்த ராசி வந்து ஒரு ஸ்திர ராசி. இதோட வந்து நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ளவங்க, நேர்மையானவங்க, நல்ல உழைக்கக்கூடியவங்க, கட்டுப்பாடா இருக்கக்கூடியவங்க, அமைதி விரும்பிகள், இதெல்லாம் வந்து மகர ராசிக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்போது உத்திராடம் 3 2 3 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் 1 2 பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசியோட நிறை குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாத்துலேயும் நான் சொன்னேன் இல்லையா, ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபீல் பண்றது. அது மாதிரி வந்து நமக்கு செல்ஃப் சென்டர்டாக, அது தன்னடக்கமாக இருக்கிறது, ரொம்ப தன்னை பற்றி பெருமையாக பீத்திக்காம தன்னடக்கமாக இருக்கிறது. அது மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியோட நடந்துக்கிறது. குடும்பத்துலேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக அது பொறுப்பாக நடந்துக்கிறது. நான் சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக நான் செஞ்சிருவேன் அப்படின்னு, நான் சொன்னதை செய்வேன் அப்படின்ற மாதிரி, அதை வந்து நான் சொல்லிட்டேன்ல கண்டிப்பாக நான் செஞ்சிருவேன் அப்படின்னு கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி ஒரு மனநிலைமை உள்ளவங்க இவங்கன்னு சொல்லலாம். அது மாதிரி வந்து ஒரு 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 விஷயத்தை வந்து நல்லா பிளான் பண்ணி அதை வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய நல்ல குட் பிளானர், குட் எக்ஸிக்யூட்டர் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து இப்போ நாளைக்கு எப்படி இருக்குன்றது இன்னைக்கே யோசிச்சு அதுக்கு மாதிரி திட்டம் போடக்கூடியவங்க, பிளான் பண்ணக்கூடியவங்க, எந்த கஷ்டத்துலையும் சரி நம்பிக்கையை விடாதவங்க, தன்னம்பிக்கை அதிகமாக உள்ளவங்க, நல்லா கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, வெற்றியை நோக்கிய சிந்தனை உள்ளவங்க. அதனால வந்து வெற்றி அதுக்காக நல்லா போராடக்கூடியவங்கன்னு சொல்லலாம். நல்லா முயற்சி பண்ணக்கூடியவங்க, நல்ல வெற்றியை நோக்கி இவங்க போகக்கூடியவங்க, அதுக்காக போராடக்கூடியவங்க, அதுக்காக எதையும் தாங்கக்கூடிய, எதையும் தாங்கும் இதயம் சொல்லலாம்ல, அது மாதிரி வந்து இவங்க தோல்வி அப்படின்றத நினைக்க மாட்டாங்க. தோல்வின்றது ஒரு சாப்டர், அடுத்த சாப்டர் வெற்றி தான் அப்படின்ற மாதிரி அப்படி வந்து வாழ்க்கையை முன்னோக்கி போகக்கூடிய ஒரு ஊக்கம், மன ஊக்கம் உள்ளவங்களா இருப்பாங்க. அது மாதிரி வந்து நல்ல ஒரு சந்தோஷம் வந்துச்சுன்னா ஓவரா ஆட மாட்டாங்க, துக்கம்னாலும் ரொம்ப துக்கமாயிட மாட்டாங்க. அதனால வந்து ஒரு ஒரு நிலையான ஒரு மனசு உள்ளவங்க. அதனால வந்து உணர்ச்சிகளுக்கு அடிமையாகாம அந்த டயத்துல என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணாங்க. சரி, உணர்ச்சிகளுக்கு அடிமை அதாவது ஒரு அதுக்காக ஒரு வீட்டுல துக்கம் வந்தா கஷ்டப்பட மாட்டாங்க, கஷ்டப்படுவாங்க. ஆனா அப்ப என்ன செய்யணும் அப்படின்றது இல்லையா, அதை தெரியாம அப்படி நடக்கிறவங்க கிடையாது. இப்ப இதை எப்படி பண்ணணும், எப்படி செய்யணும், அப்ப அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு அதை பத்தி சிந்திக்கக்கூடியவங்க. அதனால வந்து ஒரு எந்த ஒரு இதுலையும் ஒரு ஸ்டடி மைண்டோட இருப்பாங்க.
அது மாதிரி வந்து மற்றவங்களால இது பண்ண முடியாது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே வாழ்க்கை வளர்ந்துக்கிட்டே வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வாழ்க்கை நல்ல பெரிய உயரங்களை அடையக்கூடியவங்க இந்த மகர ராசி. திடீர்னு பணக்காரங்களானாங்கன்னா கிடையாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்தை நோக்கி அடிபடக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் இறுதி வரைக்கும் உறுதியோடு போராடக்கூடியவங்க. நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறது உங்களுடைய அடிப்படை தன்மையா இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ள பாசிட்டிவ் தன்மை அப்படின்னு சொல்லலாம். நெகட்டிவா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, பார்க்கறதுக்கு வலிமை அல்லாத ஒரு மாதிரி, ஒரு ஸ்ட்ராங்கா இல்லாத ஒரு மாதிரி தெரியும். அதனால வந்து உங்களுக்கு பேச தெரியாதோ, அதாவது இவங்க தோத்து போயிடுவாங்களோன்னு மற்றவங்க வந்து இவங்களை பத்தி ஃபீல் பண்ற மாதிரி ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு தோற்றத்தை வச்சுக்குவாங்க. இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த காமிக்கக்கூடிய தோற்றம் இருக்குல்ல, அந்த நிதானம், அது மாதிரி அவங்க காமிக்கக்கூடிய அந்த இது பொறுமை, இதெல்லாம் மற்றவங்களுக்கு வந்து ஒரு வீக்கா இவங்க மேல நினைக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி மனசுல உள்ளதை சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது. அப்போ வந்து ஒருத்தர் மேல வந்து நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம நினைச்சோம்னா அப்போ வந்து அவர் மேல வெறுப்பு எண்ணங்கள் அதிகமாகறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. ஒரு விஷயம் இல்லாட்டினா கிளாரிஃபிகேஷன் கிடைக்காததுக்கும் அது ஒரு காரணமா இருக்கு. நீங்க அவர்கிட்ட சொல்லி கேட்டீங்கன்னா அதுல உள்ள உண்மைத்தன்மை நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்க உண்மையே சொல்லாம அவரை பத்தின ஒரு அபிப்பிராயத்தை வச்சுக்கிட்டோம்னா அப்போ வந்து அவர்கிட்ட கிளாரிஃபிகேஷன் பண்ணாட்டினா நம்மளுடைய அபிப்பிராயம் தவறா இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்போ வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு கிளியரான ஒரு கிளாரிஃபிகேஷன் தேவை. அதெல்லாம் வந்து சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதுனால இவர் அது மாதிரி எல்லாம் ஆயிடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி வந்து வீட்டை பத்தி யோசிக்காம வேலை பக்கத்திலே அதிகமா இருக்கிறது. நான் அதனால வந்து மற்றவங்க வந்து என்னை மதிக்க, வீட்டு மதிக்கலன்னா அது வந்து இவங்கள்ட்ட இருந்து விலகி தூரமா போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால வந்து குடும்பம், சொந்தக்காரங்களாம் இவங்களை வந்து அவாய்ட் பண்றதுக்கு, அவன் வரமாட்டான்பா, அவன் வேலை வேலைம்பாம்பா அப்படின்னு சொல்லி இவங்களை அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து வந்துடும். சமயங்களில் இது குடும்பத்திலே கொஞ்சம் பிரிவினைகளை வந்து ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கும். அது மாதிரி வந்து எப்பவுமே மற்றவங்க கீழே வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒரு தன்மை. ஒரு சுதந்திரமான மனப்பான்மை இல்லாம வேலை இல்லாட்டினா பெரிய கவலை ஆயிடும் உங்களுக்கு. அதனால வந்து ஒரு நிறுவனத்துக்கு கீழே வேலை பார்க்கறது, இல்லை ஒரு ஒரு ஓனர்கிட்ட வேலை பார்க்கறது, இல்லாட்டினா ஒரு பெரிய ஒரு நிறுவனத்துல இவங்க ஒரு பொறுப்புல இருக்கிறது, இந்த மாதிரி வந்து ஒரு கட்டுப்பாடோட வாழணும்னு விரும்புவாங்க. டிபெண்டா இருக்க விரும்புவாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான நெகட்டிவ் பாயிண்டா நான் பார்க்குறேன்.
இது வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துக்கு நிலராசியா, அது மாதிரி இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான், அதனால கொஞ்சம் ஸ்லோ. ஒரு விஷயத்தை வெற்றி வரைக்கும் போராடும் பொழுது சமயங்கள்ல வெற்றி கிடைக்க ரொம்ப தாமதமாகலாம், அது எக்ஸ்ட்ரீம் லேட் ஆகலாம். ஆனா அது வரைக்கும் அதுலயே முயற்சி பண்றதுக்கு இருக்கு இல்லையா, அப்போ வந்து அது நிறைய டைம் வேஸ்ட் பண்றோம். அப்போ வந்து தாமதமா கிடைக்கக்கூடிய வெற்றி இருக்கு இல்லையா, அது வெற்றி மாதிரி தெரியாது. நமக்கு வந்து வெற்றிக்கும் ஒரு கால அளவு உண்டு. ஸோ அந்த வெற்றி வந்து டயத்துக்கு கிடைச்சாதான் அது வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து டைம் தப்பி கிடைக்கும் போது வெற்றியை வெற்றி மாதிரி தெரியாது. ஸோ அது மாதிரி ஓவர் டிலே பண்ணுறது இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். இது வந்து வெற்றியை பற்றின கருத்துக்களை வந்து திரும்ப ரிவைஸ் பண்ணி வச்சுக்கணும். அது மாதிரி வந்து மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்களோட அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்காம இருக்கிறது வந்து அது வந்து ஒரு செல்ஃபிஷாக இருக்கிற மாதிரி. அது மாதிரி வந்து மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கணும். அதுக்கு மதிப்பு கொடுக்காம இருக்கிறது இல்லை, அது கண்டுக்காத மாதிரி இருக்கிறது இருக்குல்ல, அது வந்து இவங்க இப்போ மாற்றிக்கணும். இதெல்லாம் வந்து அது மாதிரி வந்து இது மாதிரி இல்லை. இவங்களுக்கு என்னன்னா தோல்வியை கண்டு தோண்டு விடாம திரும்ப உழைக்கக்கூடியவங்க தான். ஆனா அந்த தோல்வியை தேக்கி வச்சுக்குவாங்க மனசுக்குள்ளேயே. அப்ப அப்படி தோத்துட்டோம், திரும்ப திரும்ப அந்த தோல்வியையும் அது ஏற்கக்கூடிய தவறையும் இவங்க வந்து திரும்ப திரும்ப அதே திங்க் பண்ணும்போது தன்னிறக்கம் வந்துடும். அப்போ வந்து தான் மேலேயே தான் இறக்கப்படுறது, ஆஹா உனக்கா இந்த நிலைமை அப்படின்னு நம்மளே நம்ம அது வந்து செல்ஃப் பிட்டி வந்து நம்மளை அழிக்கக்கூடிய ஒரு உணர்வு. ஸோ அது மாதிரி வந்து இவங்க செல்ஃப் பிட்டியாக இருக்கிறதும் இவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். இதெல்லாம் வந்து உங்க ஏன்னா இது வந்து உங்களுடைய வெற்றியை ஸ்லோ பண்ணும், உற்சாகத்தை குறைச்சிரும். ஸோ அதனால வந்து நாளடைவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒன்றுத்துக்குமே லாய்க்கலன்னு மற்றவங்க சொல்கிற லெவலில் வந்துடும். அதனால வந்து இந்த குணங்கள் நான் சொன்ன பாசிட்டிவ் குணங்களை வளர்த்துக்கும் போது தான் நல்லாயிருக்கும். நான் சொன்ன பல பேர் இதில் உள்ள நெகட்டிவ் குணங்களை வந்து வளர்த்துக்க கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகம் எப்படி இருக்கு, அப்போ இது வந்து உங்களுக்குள்ள பாசிட்டிவ் குணங்கள் அவங்களே புரியும். பட் அதை வந்து அவங்க டெவலப் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்க பார்க்கணும். பொதுவாக இந்த ராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து நல்ல ராசிகள், இவங்களுக்கு வந்து நல்லா ஒத்து போகக்கூடிய ராசிகள், நல்லா அவங்களோட இருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்படின்னா ரிஷப ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசியோட இருந்தாங்கன்னா அவ்வளோ பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனால் மீன ராசி, மிதுன ராசி, துலா ராசியோட இருக்கும் பொழுது அடிக்கடி உரசல்கள் இருக்கும், சவாலாக இருக்கும். ஸோ இதில் வந்து இவங்க பார்த்துக்கிறது நல்லது. பொதுவாக வந்து உங்க சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது, நவகிரகங்களுக்கு போய் 9 நல்லெண்ணெய் விளக்கு போட்டு நவகிரகத்தை சுற்றி வர்றது, ஓம் சனீஸ்வராய நமஹ அப்படின்னு சொல்லி சொல்றது, காகத்வஜாய வித்மஹே கட்கத்தாமே தன்னோ மந்த பிரஜோதயாத் சொல்லலாம். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூஜ்யம் தம் நமாமி சனீஸ்வரம். இது மாதிரி வந்து அவங்களால என்னென்ன ஸ்லோகங்கள் முடியுமோ அதை வந்து அவங்க சனீஸ்வரருக்கு சொல்லலாம். சனிக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்துக்கு போய் 9 நல்லெண்ணெய் விளக்கு போட்டு நவகிரகத்தை சுற்றி வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.